ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டில் யாராவது ரொம்ப நேரம் தூங்குனாலோ அல்லது ஃப்ரெண்ட்ஸ் யாராவது ரொம்ப நேரம் தூங்கிட்டே இருந்தாங்கனாலோ உடனே நம்ம என்னடா இவன் கும்பகர்ணன் மாதிரி தூங்கிட்டே இருக்கான் அப்படின்னு நம்ம கேட்போம். ஆனால் கும்பகர்ணன் பற்றி கேட்கும்போது கும்பகர்ணன் வந்து ஆறு மாதங்கள் வந்து தூங்கிட்டே இருந்தார் அப்படின்னு சொல்லுவாங்க. உண்மையிலேயே கும்பகர்ணன் பார்த்தீங்கன்னா இதை வந்து பிரம்மாவை நோக்கி பல வருடங்கள் தவம் செஞ்சு இந்த ஒரு வரத்தை வாங்கியிருக்காரு. அது ஏன் இப்படி ஒரு வரத்தை வாங்கினாரு, இது பின்னணி என்ன அப்படிங்கிறது எல்லாம் நம்ம இந்த வீடியோல டீட்டெயில்டாக பார்க்கலாம். ராவணன் ஃபேமிலியில இருக்கிற ஒருத்தர் தான் இந்த கும்பகர்ணன். கும்பகர்ணன் பத்தி நம்ம கேட்கும்போது ஆறு மாசம் தூங்கிட்டே இருந்தாருன்னு சின்ன வயசுல இருந்தே கேட்டு நம்ம பழகியிருப்போம். ஆனா உண்மையிலேயே பிரம்மாவை நோக்கி இவ்வளோ வருடம் கடும் தவம் புரிந்து ஒரு வரம் வாங்கினவர் எப்படி ஒரு சோம்பேறியா ஒரு ஆறு மாசம் செயலற்ற நிலையில இருக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி நம்ம யோசிச்சு பார்த்தா உண்மையிலேயே இவர் அப்படிதான் இருந்தாரா, அதற்கான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தா கும்பகர்ணன் பார்த்தா ஒரு பேசிக்கா ஒரு சயின்டிஸ்ட். அந்த ராவணன் ஃபேமிலியில இருக்கிற ஒவ்வொருத்தருக்குமே ஒவ்வொரு திறமை இருக்கும். ராவணன் பார்த்தீங்கன்னா வீணை மீட்டுவதில் மிக வல்லவர். ஸோ இதே மாதிரியே வந்து இவர் சயின்டிஸ்ட், நிறைய ஆய ஆராய்ச்சிகளை பண்ணியிருக்காரு. இதற்காக ஸ்ரீலங்காவில் ஒரு லேபையே செட் பண்ணியிருக்காரு. ஸோ ஆராய்ச்சின்னு போயிட்டு அதுக்கு வந்து நிறைய டைம் எடுக்கும் இல்லையா? ஸோ அதற்காக ஆராய்ச்சியில் ரொம்ப நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணணும் அப்படிங்கறக்காக தான் இப்படி ஒரு வரத்தை அவர் வாங்கியிருக்காரு. ஸோ இவரோட லேப் பார்த்தீங்கன்னா இப்போ ஸ்ரீலங்காவில் கிஷ்கந்தை அப்படின்னு சொல்கிற இடத்துல ஒரு குகையில் இருந்ததா சொல்கிறாங்க. ஸோ இந்த இடத்துல தான் அவர் வந்து ஃபுல் டைமும், அதாவது ஆறு மாதத்தையும் ஸ்பெண்ட் பண்ணி இந்த ஆராய்ச்சிகளை மேற்கொண்டிருக்காரு. அந்த சமயத்தில் அவர் வந்து பொதுமக்களோட பார்வையிலிருந்து விலகியே இருந்திருக்காரு. ஸோ ராவணன் யூஸ் பண்ண அத்தனை ஆயுதங்களையும் வந்து இவர் தான் அவரோட லேப்ல தயாரிச்சதா சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம சின்ன வயசில் கதைகள் கேட்கும்போது இந்த தெய்வங்கள் கடவுள்கள் எல்லாமே வந்து விமானத்தில் வந்தாங்க, புஷ்பக விமானத்தில் வந்தாங்க அப்படின்னு எல்லாம் கேள்விப்பட்டிருப்போம் எப்பவுமே இல்லையா? அந்த மாதிரி விமானங்களை எல்லாம் உருவாக்குனதும் கும்பகர்ணன் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. கும்பகர்ணன் வந்து லேப் வந்து ஸ்ரீலங்காவில் இருந்தாலும் அவரோட நேட்டிவ் உண்மையான வசிப்பிடம் வந்து லத்தீன் அமெரிக்கா தான். லத்தீன் அமெரிக்காலேருந்து ஸ்ரீலங்காவுக்கு ஃப்ளைட்டில் தான் வந்திருக்காரு. ஃப்ளைட்டில் வந்து அவரோட ஆராய்ச்சிகளை முடிச்சுட்டு மறுபடியும் அங்கேயே போயிருக்காரு. ஸோ இதையெல்லாம் வச்சு பார்க்கும்போது இதெல்லாம் வந்து இப்படியெல்லாம் இருந்தார் அப்படிங்கிறது நமக்கு தியரிஸ் மட்டும்தான். இதை பற்றி நிறைய ரிசர்ச் எல்லாம் பண்ணும்போது தான் இதை பற்றி இன்னும் டீட்டெயில்ஸ் வந்து நமக்கு தெரிய வரும். இந்த கும்பகர்ணனை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் லீவ் பண்ணுங்கள்.